ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. Thirumalai திருப்பதியில் ஜனவரி மாதம் வை வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் முடிவடைந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த மாதம், அதாவது பிப்ரவரி இந்த மாதம் May மாதத்திற்கான திருமலையில் சுவாமி தரிசனம் செய்வதற்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் திருமலை திருப்பதியில் வருகின்ற பிப்ரவரி பதினெட்டாம் தேதி காலையில் ஸ்டார்ட் பண்ணி வரிசையாக ஒன் பை ஒன்னாக ஆன்லைனில் தரிசன டிக்கெட்ஸ் வெளியிடுவாங்க. வழக்கம் போல் லக்கி டிப் முன்பதிவுகளோடு துவங்கக்கூடிய இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து May மாதம் தரிசனம் செய்வதற்கான தரிசன டிக்கெட்ஸ் திருமலை திருப்பதி ஏழுமலையான் டெம்பிளில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு பிஃபோர் த்ரீ மந்த், அதாவது மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே ஆன்லைனில் தரிசன டிக்கெட்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து May மாதத்தில் திருமலையில் சுவாமி தரிசனம் செய்யணும் அப்படின்னா இந்த மாதம், அதாவது பிப்ரவரி இந்த மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் வெளியிடுவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிக்கெட்ஸ். முதல் நாள் Lucky Dip Registration, Arjita Seva, அதற்கு அடுத்த நாள் ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம், அதற்கு அடுத்த நாள் ஸ்ரீவாணி ட்ரஸ்டோட ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங், அவர்களுக்கான அக்கமடேஷனும் அங்கப்பிரதட்சணம், கடைசியாக general Srivari சேவாவான navaneethaseva, paragamaniseva, இந்த சேவாவிற்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் பிப்ரவரி மாதம், அதாவது இந்த மாதம் எப்போ ஆரம்பிக்கும் அப்படிங்கிற தகவல்களை இப்போ பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து May மாதத்தில் போய் சுவாமி தரிசனம் செய்வதற்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்டுகளை பிப்ரவரி இந்த மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து புக் செய்யணும். இது குறித்த முழு விவரங்களையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி லக்கி டிப் சேவைகளுக்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி காலை பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி பிப்ரவரி இருபதாம் தேதி காலை பத்து மணி வரைக்கும் lucky dip online tickets booking செய்துக்க முடியும். இதற்காக ரிஜிஸ்ட்ரேஷன் என்பது ஃப்ரீ தான். இந்த லக்கி டிப்பில் சுப்பிரபாதம் சேவா, தோமால சேவா, அர்ச்சனை சேவா, அஷ்டதள பாத பத்மாராதனை சேவான்னு நான்கு சேவாஸ் இருக்குது. லக்கி டிப் டிக்கெட்ஸ் புக்கிங் செய்தவர்களில் செலக்ட் செய்யப்பட்டவர்களினுடைய டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் பிப்ரவரி இருபதாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி போல் லைவாக குலுக்கல் முறை கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த லக்கி டிப்பில் யார் யார் எல்லாம் எந்த சேவாவிற்கு எந்த டேட்டில் செலக்ட் ஆகியிருக்காங்கிற இன்ஃபர்மேஷன் பிப்ரவரி இருபதாம் தேதி பன்னிரெண்டரை மணி போல் செலக்ட் செய்யப்பட்டவர்களுடைய டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வெளியிடுவாங்க. அது குறித்த தகவல்கள் அவர்களுக்கு மெசேஜ் மூலமாகவும் த்ரோ எஸ்எம்எஸ் மூலியமாகவும் மொபைலில் அனுப்பப்படும். செலக்ட் செய்யப்பட்ட இவர்கள் எந்த தரிசனத்துக்கு செலக்ட் ஆகியிருக்காங்களோ அதற்கான டிக்கெட்ஸ் பேமெண்ட் பிப்ரவரி இருபதாம் தேதி தேதியில இருந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் பனிரெண்டு மணிக்குள்ள பேமெண்ட் ஆன்லைன் மூலமாக செலுத்தி தரிசன டிக்கெட்ஸுகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற முறை நடைமுறையில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து May மாதத்திற்கான Arjita Seva, கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, சகஸ்ர தீபாலங்கார சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவம் இதற்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து மணி போல் ஓப்பன் செய்வாங்க. அன்று மதியம் மூணு மணிக்கு, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மதியம் மூணு மணி போல் வெர்ச்சுவல் சேவாவிற்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் வெளியிடுவாங்க. அப்போ பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டு புக்கிங் வந்து இருக்குது. காலையில், அதாவது பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து மணிக்கு அர்ஜித சேவாவிற்கான டிக்கெட்ஸ் புக்கிங்கும், அன்று மதியம் மூணு மணிக்கு வெர்ச்சுவல் சேவாவிற்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங்கும் வெளியிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து May மாதம் திருமலையினுடைய அங்கப்பிரதட்சணம் செய்வதற்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் பத்து மணி போல் ஓப்பன் செய்வாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்ரீவாணி ட்ரஸ்ட்டோட ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் மற்றும் அவர்களுக்கான அக்கமடேஷன் புக்கிங் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கும், அன்று பகல் மூன்று மணி போல் senior citizen, physically challenged person, medical இஷ்யூஸால் பாதிக்கப்பட்ட பக்தர்களுக்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் மதியம் மூணு மணிக்கும் ஓப்பன் செய்வாங்க. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மூணு ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் இருக்குது. நான் மீண்டும் ரிமைண்ட் பண்ணுறேன். பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் பத்து மணிக்கு அங்கப்பிரதட்சணமும் டிக்கெட்ஸ் புக்கிங்கும், காலை பதினோரு மணிக்கு ஸ்ரீவாணி ட்ரஸ்டோட ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் மற்றும் அவர்களுக்கான அக்கமடேஷனும், அன்று மாலை மூணு மணிக்கு physically challenged person, medical issues மற்றும் சீனியர் சிட்டிசன் இவர்களுக்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங்கும் வெளியிடுவாங்க. May மாதம் திருமலையில் சுவாமி தரிசனம் செய்வதற்கான ஸ்பெஷல் என்ட்ரி தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங், அதாவது முந்நூறு ரூபாய் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் செய்பவர்களுக்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் அப்படிங்கிறது பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி காலை பத்து மணிக்கு ஓப்பன் செய்வாங்க.
May மாதத்தில் திருமலை திருப்பதி மற்றும் தலக்கோணாவில் தங்குவதற்கான அக்கமடேஷன் புக்கிங் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி பகல் மூணு மணிக்கு ஓப்பன் செய்வாங்க. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ரெண்டு புக்கிங் இருக்குது. ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் முந்நூறு ரூபாய் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் காலை பத்து மணிக்கும், திருமலை திருப்பதி தலக்கோணாவிற்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் பகல் மூணு மணிக்கும் ஓப்பன் செய்வாங்க. அடுத்தது வாலண்டரி சேவாஸான general Srivari seva பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கும், navaneethaseva ஆன்லைன் தரிச ஆன்லைன் டிக்கெட்ஸ் அப்படிங்கிறது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணிக்கும், பராக்கமணி சேவாவிற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒரு மணிக்கும் ஓப்பன் செய்வாங்க. May மாதத்திற்கான தரிசன டிக்கெட்ஸ் ஓப்பன் ஆகக்கூடிய தேதி மற்றும் நேரம் திருமலையினுடைய திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தால் பர்டிகுலராக இந்த தேதி இந்த டைமில் தான் ஓப்பன் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஷெட்யூல்டுன்படி இப்போ நம்ம இந்த டீட்டெயில் எல்லாம் பார்த்துருக்கோம். இதற்கான அஃபீஷியல் அப்டேட் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தால் பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு மேலே கட்டாயம் அப்டேட் செய்வாங்க. அவங்க அப்டேட் செய்த பிறகு கட்டாயம் அந்த டீட்டெயில் இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு நான் வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.